அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் செவ்வாய் பகவானுடைய பயிற்சி. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சியானது நடைபெறுகிறது. ஸோ இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆகிய நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. ஸோ இந்த செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், இந்த பூமிக்காரகன், இரத்தக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், அதே போல் இந்த சகோதரம் சம்பந்தப்பட்ட காரகன், அதே போல் நெருப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் என்று அழைக்கக்கூடியவர், இந்த உடலில் உள்ள நரம்புகளை ஆளக்கூடிய ஒரு கிரகம் என்று சொல்லலாங்க. அதே போல் இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா ஒருவர் இந்த மருத்துவம் சார்ந்த துறைகளிலும், அதே போல் இந்த பொறியியல் சார்ந்த துறைகள், இந்த ரியல் எஸ்டேட்டு, இராணுவங்க, அதே போல் இந்த அதிகாரம் வாய்ந்த சில துறைகள், நீதித்துறை, காவல்துறை போன்ற துறைகளில் வந்து ஒரு பதவி, உயர் பதவியிலோ அல்லது ஒரு பொறுப்புகளிலோ இருப்பாங்க. அதே போல் இந்த செவ்வாய் பகவான் ஒருவருக்கு தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, ஆற்றல் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். இவர் ஒரு யோகத்தை கொடுக்குறார் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு, அதாவது ஒரு இடம் வாங்கக்கூடிய யோகம், ஒரு பூமி வாங்கக்கூடிய யோகம், கட்டிடம் சம்பந்தப்பட்ட கட்டிடம் கட்டுறதுக்கான யோகம் இருக்கா, இல்லை வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்க்கக்கூடியது இந்த செவ்வாய் பகவான் வச்சுட்டாங்க. ஸோ இவர் மட்டும் ஒரு ஜாதகனுக்கு ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாரா இவ்வளோ விஷயங்கள் அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் உச்ச கிரகம் பெற்றவர். இவருக்கு வந்து இந்த நா நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் தான் வந்து இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி இருக்குங்க. ஸோ மகர ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கிறோம், எவ்வளோ விஷயங்கள் நம்ம கடந்து வந்திருக்கோம். ஸோ இழந்த இழப்புகள் ஏராளங்க, நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சாச்சு. வாழ்க்கையில் நம்மளை மாதிரி ஒரு தைரியசாலி இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் அனுபவித்து அனுபவித்து அந்த கஷ்டங்கள் என்ன அப்படின்னு ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டுங்க. ஸோ இதுக்கு மேலே வாழ்க்கையில் இதை விட ஒரு கஷ்டத்தை நம்ம யாராலையுமே வந்து அனுபவிக்க முடியாது, இதுக்கு மேலே ஒரு கஷ்டம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டீங்க, இந்த அனுபவங்கள் உங்களுக்கு நிறையங்க, நிறைய இந்த இழப்புகள், இந்த பாடங்கள், அவமானங்கள், அதே போல் நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிங்க.
நம்ம மனிதன், அதாவது நம்மளுக்கு இதுக்கு நம்மளை மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் வேறு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றமே இருக்காதா, ஏதாவது ஒரு நல்ல நிலைமை நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது வராதான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி சற்று ஆறுதல் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், தொழில் ரீதியாக இருந்து வந்த சில தடைகள், அதாவது வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக எனக்கு வர வேண்டிய வசூல்கள் அப்படிங்கிறது வராமையே இருக்குங்க. ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சா எந்த விதத்துலையும் எனக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடைக்கிறதில்ல, யாருமே எனக்கு உதவி அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் பண்ணதே கிடையாது. என்னுடைய சொந்த முயற்சியில், என்னுடைய விடாமுயற்சியில் தான் இன்றைக்கி வரைக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் நான் சாதிச்சிட்ருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்கள். அதே போல் பார்த்திங்கன்னா நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கு நிறைய போராட்டங்களை வந்து சந்திச்சிட்ருக்கேன். ஸோ நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி லாபம் வரலைன்னா கூட பரவாயில்லைங்க, சமாளித்தா பரவாயில்ல, ஆனால் நஷ்டத்தில் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போதுங்க. வியாபாரத்தில் நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த கடன்கள், நிலுவையில் இருந்த பாக்கிகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வசூலாகுங்க. அதே போல் இந்த நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கு நிறைய போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், நிறைய விஷயங்களில் வந்து அனுபவத்தை அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது. பட் இந்த தொழில் ரீதியாக நீங்கள் இந்த போராட்டங்களை கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆகணுங்க. அதே போல் இந்த புதிய தொழிலை தொடங்குவதற்கு நிறைய முயற்சிகள் பண்ண யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க இல்லைங்களா? ஒரு பேங்க் ரீதியாகவோ இல்லை நண்பர்கள் மூலமாகவோ நீங்கள் கேட்ட நிதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சில பேர் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ தொழிலில் நல்ல விதமான ஒரு வெற்றி பாதையை நோக்கி கொண்டு போகிறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு முதல் படியாக இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த வேலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு வே இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கோங்க, அந்த இடத்துல எனக்கு மரியாதை அப்படிங்கிறதே இல்லை, எதுக்கெடுத்தாலும் எனக்கு கோபம் வருது, யாரையுமே வந்து என்னால் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியலைங்க, திடீர் திடீர்னு எனக்கு அவங்க கூட ஒரு ஆர்கியூமெண்ட் ஆகுது, நார்மலாக பேசக்கூடிய விஷயங்கள் கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பெரிய அதாவது வாக்குவாதமாக மாறிடுதுங்க, என்னால் வந்து அந்த இடத்துல சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியல, இந்த வேலையை விட்டுட்டு சொந்தமாக ஏதாவது போய் தொழில் பண்ணிக்கலாமா, இல்லை நம்மளாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய யோசனைகள் வந்துட்டு இருக்குங்க. யாராவது ஏதாவது வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா என்னால் வந்து அதை செஞ்சு முடிக்க முடியாத சூழல் இருக்குது. ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம நமக்கு அவங்களுக்கு ஆர்கியூமெண்ட் ஆயிருமோ அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய யோசனைகள் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் அதாவது உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. உங்களுக்குன்னு சில மரியாதை கிடைக்க போதுங்க. ஏன்னா இது வரைக்கும் உங்களை வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து முன்கோபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில பேர் உங்களை வந்து குறை சொல்லியிருப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டே பேசிகிட்டு இருக்காங்க, நிதானம் அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடையாது. அதனால் என்னென்னா யாருமே உங்கள்கிட்ட வந்து சரியாக அப்ரோச் பண்ணுறது, அதாவது நார்மலான ஒரு விஷயத்தை கூட உங்கள்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. இதனால் என்னென்னா அவங்க எல்லாம் ஒரு கூட்டமாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, நீங்கள் மட்டும் தனியாக வேலை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேலை செய்கிற இடத்துலையும் சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிருக்கும். ஸோ உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வரக்கூடிய காலகட்டம் இருக்க போதுங்க.
ஒரு வேலையை செஞ்சால் அதை நிம்மதியே செய்யணும். அந்த நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய வேலை என்னன்னு முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சில வேலைகள் செய்யும்போது அதுக்கு உண்டான நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த மரி மதிப்பும் மரியாதை அந்தஸ்து மன நிம்மதி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அதே போல் உங்களோட வேலையை நல்லா சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் இவர் இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி மிக முக்கியமான ஒரு பயிற்சி. ஏன்னா உடலையும் மனதையும் வலிமையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம், அதாவது சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்கள் நீங்கள் உங்களுடைய வேலையை மிக மிக சுறுசுறுப்பாக செஞ்சு மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க. இந்த இந்த திருமணம் சார்ந்த சில யோகங்கள் இருக்குது. அந்த அதாவது குழந்தைங்களுடைய திருமணங்க, பொண்ணுடைய திருமணம், மகனுடைய திருமணத்துக்கான சில முயற்சிகள் எடுக்கலான் இருக்கேன். அந்த முயற்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தடையாயிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம அவங்களுக்கு அமைச்சு கொடுக்க போகிற வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கையாக இருக்கணுங்க, இதனால் எந்த பாதிப்பும் எதிர்காலத்தில் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய முடிவுகள், நிறைய யோசனைகள் உங்களுக்குள்ளே ஓடிட்டு இருந்திருக்குங்க. இந்த காலகட்டங்களில் அதுக்குண்டான சில கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இவருக்கு வந்து நல்ல ஒரு பந்தம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு பையனை பார்க்கும்போதோ இல்லை ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி இடத்துல திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற சில யோசனைகள் கண்டிப்பாக நல்லபடியாக வருங்க. உங்களுக்கு வரக்கூடிய வரனும் கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. அதே போல் இந்த புத்திரர் சம்மந்தப்பட்ட யோகம் இருக்கா, குழந்தை பாக்கியத்திற்கான யோகம் இருக்காங்க, ஏதோ ஒரு விதத்தில் வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது. வீட்டில் வந்து கல்யாணம் குழந்தை, அதாவது பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்வுகள், அதாவது இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லை. ஸோ எங்களுக்கு ஒரு பேரம்பேத்தி இருந்தால் நல்லா இருக்குமே, எங்களுக்கும் ஒரு குழந்தை பாக்கியம், அதாவது எங்கள் வீட்டில் வந்து விளையாடுறதுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவங்களும் நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லை. ஸோ எங்கள் வீட்டில் சந்தோஷம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குங்க. இதனால் ஒவ்வொரு நாளும் தேவையில்லாத மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து மகிழ்ச்சியை பேசிக்க கூட முடியல. ஸோ ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்காத நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு தருணமாக இருக்க போதுங்க. ஸோ மருத்துவம் சார்ந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, இந்த ஐவிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை கருத்தரிப்புக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்களோ, இல்லை இயற்கையின் வழியிலேயே ஏதாவது மருந்து மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டால் இது இந்த நேரத்தில் நல்லா சக்ஸஸாக இருக்குமோ அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. இந்த குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான சில தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ரொம்ப இதுக்கான, அதாவது ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுட்டு சரியாக பேசிக்கவே முடிய மாட்டேங்குது. அதே போல் இந்த நிகழ்வுகள், இந்த இழப்புகள் எல்லாமே நிறைய நீங்கள் பார்த்த இழப்புகள் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வந்து சில மன வாழ்க்கைக்குள்ளே போயிருக்கீங்க. அந்த மன வாழ்க்கையிலே தேவையில்லாத சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. நம்ம இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையும் சரியில்லை, இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறதும் வந்து நல்லபடியாக இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்களுடைய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய பார்ட்னர்ஸ்கிட்ட எடுத்து கூறி ஸோ உங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது உருவாக்கிட்டீங்க அப்படின்னாவே பாதி பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க.
அதே போல் இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்குறோம், ரொம்ப வருஷமாக வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்க. அவருக்கு உண்டு அவரோட வேலையை அவர் பார்த்துட்ருக்காரு, என்னோடய வேலையை நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ எங்களுக்குள்ள பெரிய ஒரு இடைவேளை இருக்குது. ஸோ நாங்கள் மறுபடியும் சேர்ந்து வாழ முடியாதா? எங்களுடைய பழைய சந்தோஷங்கள் எங்களுக்கு திரும்ப கிடைக்காதா? வெளியே எப்போ தான் நாங்கள் வந்து இந்த இந்த இழப்புகள்லேருந்து எப்போ தான் நாங்கள் வெளியே வருவோம்? இந்த பிரிவுகள்லேருந்து எப்போ தான் நாங்கள் வந்து நார்மல் லைஃபுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே போல் இந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை ஒரு இடம் வாங்குறதுக்கோ சில முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கோம், அது தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி இந்த சுகஸ்தானத்தில் நடைபெறதுனால இந்த மண்மனை சேர்க்கைக்கான யோகம், பொன்பொருள் சேர்க்கைக்கான சில யோகங்கள், அதே போல் புதுசாக நகை வாங்குறதுக்கான சில யோகங்களோ, வீட்டுக்கு தேவையான சில ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்கான சில வாய்ப்புகள், அதே போல் புதுசாக ஒரு இடம் வாங்குறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி. நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த முப்பத்தி ஒன்று அதாவது மே மாதத்திற்கு பிறகு இந்த யோக காலகட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பளிக்க போகுதுங்க. புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுறதுக்கான சில சூழல், இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது உங்கள் தொழில் ரீதியாகவும் சரிங்க, இல்லை வந்து உங்களுடைய வேலை ரீதியாகவோ வெளிநாடு சென்று வரத்துக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அடுத்தபடியாக அந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில கவனங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியம் சார்ந்த சில முயற்சிகள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்ப காலகட்டங்களாகவே தீராத வியாதிகள் எனக்கு இருக்குங்க. ஸோ அந்த வியாதி என்னன்னே எங்களால் கண்டுபிடிக்க முடியல, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். ஸோ அந்த பிரச்சனை என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அப்படிங்கிறது செலுத்தணுங்க. இந்த காலகட்டங்களில் கோவப்படுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைச்சிக்கணும். இதனால் வந்து டென்ஷன், பிபி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகரிக்குங்க. ரத்தம் வந்து அதிகமாக சூடாகிறதுனால தேவையில்லாத கோபங்கள் அப்படிங்கிறது வருங்க. இதனால் உங்களுடைய உடலுக்கு பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணுங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு உற்சாகமும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. பழைய கடனை அடைக்கிறதற்கு அடைப்பதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் சற்று தாமதமாகுங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த கடனை அடைச்சி உங்களுக்கு இழந்த ஒரு அவப்பேரை கண்டிப்பாக நீங்கள் மீண்டும் ஒரு நல்ல பேரை கொண்டு வரதுக்கான சூழ்நிலை நல்ல ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ வீடு கட்டுறதுக்கான யோகம், திருமணத்திற்கான யோகம், தொழில் தொடங்குவதற்கோ இல்லை வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, ஒரு இடம் வாங்கி அதில் வீடு கட்டுறதுக்கான சில யோகங்கள் இதெல்லாம் இருக்கான்னு முறை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதற்குண்டானபடி முயற்சி எடுக்கும்போது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.